மனிதர்ல இருந்து கல்லூரி படித்துக் கொண்டிருக்கும் இளைஞர்கள் வரைக்கும் இந்த தொழிலை செய்யலாம் அப்படின்றத சொன்னதோட மட்டும் அல்லாம இன்று நம்ம பயிற்சி வகுப்பு மூலமா ஒரு விவசாயியும் ஏற்றுமதி ஆகியிருக்காங்க. படித்துக் கொண்டிருக்கும் ஒரு இளைஞரும் வந்து மீனை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து ஏற்றுமதியாளராக மாறி இருக்கிறாங்க. இப்படி வெற்றி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா கூடிக்கொண்டே வருகிறது. அதை பத்தி நம்ம நிகழ்ச்சியிலும் நம்ம பேசியிருக்கோம். இருந்தாலும் புதிதாக இந்த துறைக்குள்ளார வருபவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த துறை சம்பந்தமான ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய வழிமுறைகள் நிறைந்த இந்த தொழில் அப்படின்றதுனால அது சம்பந்தமான சந்தேகங்களும் நிறைய இருந்துட்டு தான் இருக்கு. அதுக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி சென்ற வாரம் நமது பயிற்சி வகுப்பு வந்து சென்னையில நடந்தது. பயிற்சி வகுப்பு பற்றியும் அதனுடைய சிறப்பு அம்சங்கள் பற்றியும் சொல்லுங்க ஐயா.
அதாவது பயிற்சி வகுப்புகள் சொல்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி 30ங்கிறது ஒரு இந்திய சரித்திரத்தில் ஒரு முக்கியமான நாள். அதாவது தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்கள் நினைவு நாள், 67வது நினைவு நாள். ஒரு காலத்தில் இந்தியர்கள் இந்திய நாடுன்னா அது பாம்பாட்டிகள் நிறைஞ்சது, படிப்படி அதிகம் இல்லாத நாடுன்னு இருந்தது. அந்த நிலையை அடியோடு மாற்றினவர் அவர் தான். அதாவது இந்தியா என்றோர் நாடுண்டு, அங்கு ஏலங்கிராம்பு விற்பதுண்டு, பொன்னும் பொருளும் நிறைய உண்டு, போக்கரியாதார் நிறைய உண்டு என்று இருந்த நிலையை அடியோடு மாற்றியவர் மகாத்மா காந்தி. அந்த மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் ஏற்றுமதி எங்களால் செய்ய முடியாது, வைக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த அடியோடு அதை மாற்றி இன்றைக்கி எல்லாரும் ஏற்றுமதி பண்ணலாம் அப்படிங்கிறத நிறுவனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த நிறுவனம் பண்ணதில் இதில் முக்கியமாக என்ன செய்யணும்னா, இன்றைக்கி வாழக்கூடிய நூற்றாண்டு வந்து நாலேஜ் நூற்றாண்டு. Knowledge is power, information is money. இந்த எக்ஸ்போர்ட் வந்து it is a complex, competitive, most profitable. அடிக்கடி ரூல் மாறிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் இந்த படித்தவங்க ஒன்றும் கஷ்டம் கிடையாது, தெரிஞ்சுக்கணும். உதாரணமாக இப்போ பூட்டானுக்கு வந்து நான் ஒரு போன மாதமே சொன்னேன், பூட்டானுக்கு வந்து சில பொருள்கள் தடைப்பட்டிருக்காங்க, அனுப்பக்கூடாது. அது என்ன தடை பண்ணதுன்னா, இப்போ இந்த அடுப்பு கறி, இந்த ஸ்டவ்க்குள்ளே பண்ண கறி, அப்புறம் இந்த கருவேல மரங்களில் பண்ணக்கூடிய கறி, இதெல்லாம் நிறைய பேர் எங்கிட்ட ராமநாதபுரம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் கேட்பாங்க, பேன் பண்ணியிருக்கு. இப்போ போன மாதம் பூட்டானுக்கு மாத்திரம் அதை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சர்க்குலர் என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே பூட்டானுக்கு ஃபர்னிச்சர் பேன் பண்ணியிருந்தாங்க. ஃபர்னிச்சர் நீங்கள் ஏற்றுமதி பண்ணலாம், அந்த நாட்டில் அவங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. அதே மாதிரி மதுபானங்கள் அந்த நாட்டுக்கு தேவைப்படுது. ஸோ இதெல்லாம் பேன் பண்ணியிருந்தது, தடை பண்ணியிருந்தது. அதாவது பூட்டானுக்கு அனுப்பக்கூடாதுன்னு தடை பண்ணியிருந்ததை இந்த அடுப்பு கறி இப்போ அனுப்பலாம். இப்போ இன்னைக்கு வந்து சர்க்குலர் படி ஃபர்னிச்சர் பூரா அனுப்பலாம், மதுபானங்கள் அனுப்பலாம். அதே மாதிரி இப்போ இன்னும் 2-3 மாதத்தில் என்ன ஆகுதுன்னா, நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. இதில் என்ன இருக்குன்னா கேட்டிங்கன்னா, இந்த மோஸ்ட் ஃபேவர்ட் எஃப்எம்னு சொல்லுவோம், மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன் அவங்க கொடுத்தாங்கன்னா இப்போ வந்து 1209 பொருள்கள் வந்து நம்ம அவங்க தடை பண்ணி வச்சுருக்காங்க. இந்தியாவிலேருந்து 1209 பொருள்கள் வரக்கூடாது, இங்கே இறக்குமதி பண்ணக்கூடாதுன்னு அவங்க தடை பண்ணி வச்சுருக்காங்க.
அந்த மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன் அந்த ஒரு அந்தஸ்தை நம்ம இந்தியாவுக்கு பாகிஸ்தான் இன்னும் ஒரு 2 மாதத்தில் கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. அது கொடுத்துட்டாங்கன்னா அங்கேருந்து இன்னும் நிறைய ஏற்றுமதிகளுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் சொல்கிறது எக்ஸ்போர்ட் வந்து it is a complex competitive. இந்த விஷயங்கள் இப்போ ஒருத்தர் ஃபர்னிச்சர் பண்ணணும், பூட்டானுக்கு கேட்டு ஆர்டர் கேட்கணும், ஐயோ பேன் பண்ணிருக்கணும் யாராச்சும் சொன்னால் நம்பக்கூடாது. இதுதான் அப்டேட்டாக பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிறது தான்.
அது ஏற்றுமதி பொறுத்த வரைக்கும் அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
அதுக்கு தான் நெட் இருக்கு, வெப்சைட்ல இப்போ எல்லாமே நெட்டில் தான் உட்காந்து பார்க்கணும்.
நீங்க எப்பவுமே சொல்லுவீங்க கணினி அறிவு வந்து ஒரு ஏற்றுமதியாளருக்கு மிகவும் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆமாம், கணினி அறிவுன்னு வங்கி தொடர்பு ரெண்டும் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன். அதனுடைய விளைவுகள் வந்து அப்பப்போ சொல்கிறேன் நான். இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம என்கிட்ட வரக்கூடிய பயிற்சியாளர்கள் வந்து ஒரு அதாவது a satisfied customer is the best advertisement for the any institution சொல்லுவோம். நான் பேங்கில் இதை அப்படியே கடைப்பிடிச்சேன். நான் வெளியே அதிகமாக கேன்வாஸுக்கு போகிறது கிடையாது. வரக்கூடியவங்களை சரியான முறையில் உபசரித்து நல்ல முறையில் போனால் அவங்க தான் பெரிய விளம்பரங்கள். அது மாதிரி பாதி பேர் நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு வராங்க, பாதி பேர் வந்தவங்க அவங்க போய் அவங்க உறவினர்கள் நண்பர்கள் அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி வெளிநாடுகள்லேருந்து வந்தவங்க மூணாக பிரிக்கிறோம். வெளிநாடுலேருந்து வந்தவங்க, பிற இந்தியாவின் பிற மாநிலங்கள், தமிழ்நாட்டில் மாவட்டங்கள், அதில் பிற மாநிலங்கள் வெளிநாடுகளில் துபாயிலேருந்து சையதுன்னு ஒருத்தர் வந்தார். அவர் அங்கேயே 2, 3, 4 வருஷமாக இருக்கார். இங்கே அவர் கும்பகோணமாக திருவாரூர் பக்கத்தில் இருக்கார். அதே மாதிரி குவைத்திலேருந்து இப்ராஹிம் வந்தார். இவங்கெல்லாம் அங்கே இருக்கிறாங்க. இப்போ என்ஆர்ஐயாக இருக்காங்க, வெளிநாடு வாழ் தமிழராக இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ நம்ம நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு ஏற்றுமதி செய்யணுங்கிற ஆசை இருக்குது. அவங்க என்ன பண்ணணும் வைக்கணுங்கிறத சொல்லிட்டேன். அதாவது ஒரு இந்திய குடிமகனும் வெளிநாடு வாழ் இந்தியரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் ஆரம்பிக்கலாங்கிறதுக்கு இதில் ப்ரொவிஷன் இருக்குது. ஐ கோடு வாங்கும்போதே அந்த செக்ஷனை சொல்லி எங்கே போய் அதுக்கு அனுமதி வாங்குறது வைக்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துருவேன் நான். அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் பிற மாநிலங்கள் கேரளாவிலேருந்து சுப்பிரமணியன் ஒருத்தர் வந்தார். அவர் வந்து இதில் திருவனந்தபுரத்தில் இருக்கார். அவர் பயிற்சி எடுத்துகிட்டு அவர் திருவனந்தபுரத்தில் ஐயு கோடு எங்கே வாங்குறதுன்னு கேட்டார். அந்த அட்ரஸ்லாம் கொடுத்தேன் நான். அப்புறம் அவரும் நண்பர்களும் சேர்ந்து பண்ணுறாங்க. நண்பர்கள்லாம் சேர்ந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வழிவகை கேட்டார், சொல்லிட்டேன். அப்புறம் கர்நாடகாவில் வந்து ஒரு 6-7 பேர் வந்தாங்க. அதில் ஒருத்தர் ஆனந்தன் ஒருத்தர் வந்தவர். அவங்க உறவினர்கள் வந்து தென்னாப்பிரிக்கா கானாவில் இருக்காங்களா, ஆப்பிரிக்க நாட்டில், அங்கே இருக்காங்க. அவங்க அங்கே என்ன செய்யணும், நான் இங்கே என்ன செய்யணும் அப்படின்னாரு. அதுக்குண்டான வழிவகையும் அவருக்கு சொல்லிட்டேன். அப்புறம் சந்தோஷ்னு ஒருத்தர், பிரபு, இந்த மாதிரி ஒரு 6 பேர் வந்தாங்க. நான் சொன்னேன், கர்நாடக அரசாங்கம் ஏற்றுமதிக்கு நல்ல சலுகைகள் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் அங்கே எங்கே போய் அந்த விஸ்வேஸ்வரையா டெக்னிக்கல் ப்ரொமோஷன் சென்டரில் போய் உறுப்பினர் ஆகிட்டீங்கன்னா ஐயு கோடு வாங்கிட்டு உங்களுக்கு நிறைய சலுகை, நிறைய நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஆடிட்டர் வந்திருந்தார், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். ரொம்ப நான் எப்படி இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் வந்தார். அவரையும் அதாவது என்னுடைய பயிற்சிக்கு வர்றவங்கள அத்தனை பேர்த்தையும் நான் வந்து 9லேருந்து 6 மணி வரைக்கும் என்னுடைய கண்கள் மூலமாக அவங்க என்ன செய்கிறாங்கிறத கண்டுபிடிச்சிடுவேன் நான். ஏன்னா ஆசிரியராக ஒரு 6 வருஷம் இருந்ததுனால, ஏன்னா நம்ம சொல்கிறத அவங்க கேட்கல இல்லை அட்டென்ஷன் அதை கவனிச்சுக்கிட்டே இருப்பேன் நான்.
ம், ம். ம். ம், ம், ம்.
அந்த மாதிரி இவரை பார்த்தேன், ஒரு ஆடிட்டராக இருக்கார், நம்ம நிகழ்ச்சி எப்படி பார்க்குறாருன்னு ரொம்ப கண்ணுங்கருத்துமாக உட்காந்து இது பண்ணார். அப்புறம் பயிற்சி முடிஞ்சோன்னே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாரு.
ம்.
அப்புறம் செல்லதுரைன்னு ஒரு 10-12 வருஷமாக பல இடங்களுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காரு, பல நாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு.
ம்.
அவரும் அதே மாதிரி உன்னிப்பாக கேட்டு பல செய்திகள் இன்றைக்கி தான் நான் புதுசாக உங்கள்கிட்ட கேள்விப்பட்டேன் அப்படின்னாரு.
ம்.
அப்புறம் ராமநாதபுரம், மதுரை, திருச்சி, தேனி, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், கடலூர், விழுப்புரம், தருமபுரி, தஞ்சாவூர், நெய்வேலியிலேருந்து ஒரு 4 நண்பர்கள் வந்தாங்க. அவங்களுக்கு இப்போவே எங்கேயும் ஆர்டர்லாம் வந்திருக்காங்க. கருவாடுக்கு ஒரு ஆர்டர் இருக்குது, புண்ணாக்கு ஆர்டர் இருக்குது.
ம்.
இது எப்படி செயல்படுத்துறது வைக்கிறது, நீங்கள் தான் அடிக்கடி சொல்லுவீங்க, விவரம் தெரியாமல் ஏற்றுமதி பண்ணால் இது மாதிரி நஷ்டம் உலகத்தில் எதுவும் கிடையாது, விவரம் தெரிஞ்சு அதுக்காக தான் நாங்கள் 4 பேர் வந்திருக்கோம், நாங்கள் போன உடனே ஆரம்பிச்சிடறோம் அப்படின்னாங்க.
ம், ம். ம். ம்.
அப்புறம் போடியிலேருந்து ரவிச்சந்திரன் ஒருத்தர் வந்தார். இவர் வந்து ஏலக்காய் வியாபாரம் பண்ணிகிட்ருக்காரு. அவர் கொண்டு வந்தது அந்த ஏலக்காய்.
ம். ஆ.
ஏலக்காய்க்கு வந்து ரொம்ப பிரபல்யம் வந்து தேனி மாவட்டத்தில் இருக்க போடி நாயக்கனூர்னு சொல்லுவோம். அங்கே வந்து அவங்க இந்த இடுக்கி மாவட்டத்தில் அந்த நிறைய ஏலக்காய் இருக்குது.
ம், ம்.
அங்கே போய் ஆக்ஷன் ஏலம் எடுத்து எடுத்து வச்சு பண்ணுவாங்க.
ம்.
இதில் 3 விதமான ஏலக்காயில் 3 இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று பத்திரிகை செய்தியை பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய வாசனை பொருள்களுடைய ஏற்றுமதி போன வருஷத்தோடு இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக போயிருக்கு. எல்லா பொருளுமே மிளகு, சீரகம், கொத்தமல்லி, மிளகாய், இந்த ஏலக்காய் நிறையா போயிருக்கு.
ம், ம். ம்.
இதில் 3 சைஸ் இருக்குது, ஸ்மால், மீடியம் அண்டு லார்ஜ் சைஸ்ன்னு இருக்குது. வளைகுடா நாடுகளில் இதை ரொம்ப விரும்பி கேட்குறாங்க. அவருக்கு என்ன பண்ணணும்னு சொன்னேன்.
ம்.
அதே போடியிலையும் இன்னொரு இதுக்கு ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, இந்த பஞ்சுகள், இலவம் பஞ்சு சொல்கிறோம் இல்லையா, சில்கி காட்டன் சொல்லுவோம், இதுவும் இருக்குது.
ம், ம்.
இதை எப்படி பண்ணுறாங்க, இதை வந்து மெத்தைகள் தைச்சு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க வெளிநாட்டில். குல்ட்டுன்னு சொல்லுவோம், இந்த சேரில் கீழே போட்டு உட்காந்துக்கிறதுக்கு அந்த மாதிரி சின்ன சின்னது பெருசு பண்ணுறாங்க, சோஃபாவுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்.
நல்ல வாய்ப்புகள் இருக்குது, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நிறைய இன்ஜினியர்ஸ், சென்ட் ஜோசப் காலேஜிலேருந்து ஒரு ப்ரொஃபஸர் ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் முதல்ல பேரை சொன்னார். அப்புறம் போகும்போது நான் வந்து சென்ட் ஜோசப் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கேன், எனக்கு நான் மணச்சநல்லூர் பக்கத்தில் என்னுடைய ஒரு, நான் சொன்னேன் மணச்சநல்லூரில் அரிசி நிறையா வெளிநாடுகளுக்கு போயிட்டுருக்கு.
ம்.
இன்னொன்று திருச்சியில் வந்து ஜீரக சம்பான்னு ஒன்று சொல்லுவோம். அதை வந்து வட இந்தியர்கள் சில பேர் என்ன பண்ணுறாங்க, வாங்கிட்டு பொடி எழுத்தில் பசுமதி அரிசின்னு போட்டு it is equal to basmati அரிசின்னு போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாருக்கும் நிறைய பண்ணுங்க அப்படின்னு.
ம். ம்.
அப்புறம் ஏராளமான என்ஜினியர்ஸு, பெண்கள், கணவன் மனைவி சகிதம் ஒரு 3 தம்பதிகள் வந்தாங்க. மூத்த குடிமக்கள் இதெல்லாம் நிறையா வந்திருந்தாங்க. கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்களும் வர்றாங்க. நிறைய ஆர்வத்தோடு இருக்காங்க. எல்லாரும் போகும்போது எல்லாம் நிறைய செய்திகள் கேட்டுக்கிட்டோம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் போகிறாங்க. அதுதான் முக்கியமானது.
அதுக்கான ரொம்ப நல்ல செய்திகள் சொல்லியிருந்தீங்க. சென்ற வார நிகழ்வுகள் நீங்கள் சொல்லும்போது தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் சொல்லுவீங்க போடி நாயக்கனூர்லேருந்து அவர் வந்து ஏலக்காய் ஏற்றுமதி பண்ணார், அந்த ஊரில் அது பிரசித்தி அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதாவது இதுலேருந்து என்ன விஷயம் தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எந்தெந்த ஊரில் என்னென்ன பொருட்களை வந்து பிரசித்தியாக இருக்கோ அந்த பொருளையே நம்ம ஏற்றுமதி செய்தாலுமே அதில் வெற்றி பெற முடியும் அப்படின்றது தெரியுது.
ஆமாம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று பத்திரிக்கையில் ஈரோட்டில் வந்து அவங்க உள்ளூரில் சந்தையில் வந்து 5000 சொச்ச ரூபா ஒரு குண்டால். அதை வாங்கி அப்படியே 6000 சொச்ச ரூபாய்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க அதில் ஒரு ஃபிங்கர் டர்மரிக்குன்னு ஒன்று இருக்குது, விரலி மஞ்சள்ன்ட்டு. அதுக்கு நிறைய விலை ஜாஸ்தி. அந்த மாதிரி அந்தந்த இதுதான் அதாவது கழுகு மாதிரி பார்வை இருந்தால் தான் இதில் பணம் சம்பாதிக்க முடியாது.
நறுமண பொருட்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடுகளில் வந்து அதிக எதிர்பார்ப்புகள் இருக்கு, தேவைகள் இருக்கு.
வெளிநாடுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா மருந்துக்காக வாங்குறாங்க, முக அலங்காரத்துக்காக வாங்குறாங்க, உணவுப் பொருள் தயார் பண்ணுறதுக்காக வாங்குறாங்க. இந்த மாதிரி பல்வேறு காரணங்களுக்காக நமக்கு தெரியாது மிளகு எதுக்காக வாங்குறாங்க. புதினா இதில் அதிகமாக போனது புதினா தான். புதினா அது மாதிரி எதுக்காக வாங்குறாங்கன்னா எல்லாம் மருத்துவ குணங்கள். மஞ்சளில் மருத்துவ குணம் இருக்குது, மிளகுல இருக்குது. அதாவது 10 மிளகு சாப்பிட்டீங்கன்னா பகைவன் வீட்டில் கூட சாப்பிட்லாங்கிற ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவ்வளவு மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது அதில். அப்புறம் போன வாரம் ஒரு இமெயில் கொடுத்துருந்தாரு. இந்த தம்பி மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்காராம். அப்பா அரிசி வியாபாரம் பண்ணியிருக்காரு, நானும் அதில் ஈடுபடலான்னு இருக்கேன். அரிசிக்கு எப்படி வாய்ப்பு இருக்குது, ஏற்றுமதியை பற்றி சில இதுகள்லாம் சொன்னாங்கன்னு எழுதுறாரு. செல்வகுமார், அன்புள்ள ஐயா, தாங்கள் மக்கள் தொலைக்காட்சி நடத்தி வரும் திரையிடலுடைய நிகழ்ச்சி எண்ணற்ற தமிழர்களை தட்டி எழுப்பி சுறுசுறுப்பாளர்களாக மாற்றி வரும் ஒரு பயனுள்ள அற்புதமான நிகழ்ச்சியாக இருக்கிறது. என் பெயர் செல்வகுமார், பிஇ மெக்கானிக்கல் படித்துள்ளேன். தனியார் நிறுவனத்தில் இன்ஜினியராக வேலை பார்த்து வருகிறேன். என் தந்தை அரிசி வியாபாரம் செய்து வருகிறார். அப்பா நடத்தும் வியாபாரத்தில் நானும் இறங்க இருக்கிறேன். வெளிநாடுகளுக்கு அரிசி ஏற்றுமதி செய்ய ஆசையாக இருக்கிறது. ஏற்றுமதி செய்வதற்கு முன் ஏற்றுமதி குறித்த வழிமுறைகள், சட்டத்திட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என கேள்விப்பட்டேன். இச்சமயத்தில் தான் தங்களின் ஏற்றுமதி நிகழ்ச்சியை பார்த்தேன். பார்த்தவுடனே தாங்கள் நடத்தும் பயிற்சியில் கலந்து கொள்ள முடிவு செய்துள்ளேன். தங்களின் ஒரு நாள் பயிற்சியில் கலந்து கொள்வதற்கான விவரங்களை அறிய ஆசையாக இருக்கிறேன் அப்படின்னு கொடுத்துருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஸ்ரீதர்னு ஒரு பையன், அவங்க அப்பா 10-20 வருஷமாக விளாத்தி குளத்தில் மிளகாய் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காரு. இந்த பையன் போய் சொல்றாரு, அப்பா ஏற்றுமதி பண்ணால் நல்ல லாபம். அப்பாவுக்கு ஏற்றுமதியை பிடிக்கல, ஏன்னா ஏற்றுமதி செஞ்சு நஷ்டமானவங்க தான் அவங்களுக்கு தெரியும், அதனால வேணான்ட்டாரு. இப்போ அந்த பையன் என்கிட்ட ஒரு நாள் பயிற்சி எடுத்து இலங்கைக்கு மிளகாய் அனுப்பிச்சு இப்போ குண்டூர்லேயே போய் ஒரு வேர் ஹவுஸ் ஓப்பன் பண்ணிட்டார். பெரிய கடை ஓப்பன் பண்ணி வேர் ஹவுஸையும் பண்ணிட்டார். இப்போ ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்ல, என்கிட்ட பயிற்சி எடுத்த ஒரு பையன், அதாவது ஏற்றுமதி செய்ய எங்களால் முடியாது என்று எண்ணியிருந்த தமிழர்களையே இன்றைக்கி பிரபலமான ஏற்றுமதியாளர்களை உருவாக்கிட்டு வரேன். நாசிக்கில் ராஜசேகரங்கிறவன் அங்கே ஒரு பெரிய லீடிங். நீங்கள் எத்தனை டன்னு வேணாலும் இன்றைக்கி அவர் நம்பர் சொன்னால் அங்கே வாங்கி அனுப்பிச்சுக்கிறாரு. அதே மாதிரி ஸ்ரீதரன் சொல்கிறேன், 23 வயசு, இவருக்கு இன்னும் திருமணம் ஆகலை. அவரே சொல்கிறாரு, நான் 7-8 இடத்துல நிறைய இடத்துல படித்தேன், கல்லூரிகளெல்லாம் படித்தேன், எம்பிஎல்லாம் படித்தேன். ஒரு இடத்துல கூட தொழில் பண்ணி பணம் சம்பாதிக்கிற ஒரு ஆசையை ஊட்டக்கூடிய வார்த்தைகள் ஒருத்தர் கூட சொல்லலை. நீங்கள் சொல்லினால நான் இன்றைக்கி 23 வயசில் இவ்வளோ நல்ல முறையில் வசதியாக இருக்கேன் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி அப்பா தொழிலே அவங்க பண்ணலாம்.
அதாவது அந்த பயம் அப்படின்றது ஏற்றுமதி தொழிலை பொறுத்த வரைக்கும் முன்பு இருந்துட்டு இருந்தது. ஆனா இப்ப அரசாங்கம் கொண்டு வந்த ECGC நிறுவனம், காப்பீட்டு நிறுவனம் போன்ற நிறுவனங்கள் வந்ததுக்கு அப்புறம் ஏற்றுமதியை பொறுத்த வரைக்கும் பயம் என்பது
தேவையில்லை. சொல்லணும். அதாவது மக்கள் நிறைய பேருக்கு தெரியும், மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும். அதுதான் இந்த ஒரு அம்மா எழுதுறாங்க, தேன்மொழி செங்கோடன்னு சொல்லிட்டு அவங்க எழுதுறாங்க. இங்கே ஒரு ஐடி இன்ஜினியரா, Dear sir, my name is Thenmozhi, working in IT Chennai. I attended your training on January 26 in Hotel Victoria. Firstly, let me extend my thanks to you for a wonderful and highly informative session. Learning and gaining knowledge is easy, but to share the same with others requires a different mindset. In that regard, what you are doing is actually a service. Thank you for that. அப்படின்ட்டு ஐயா தேன்மொழி செங்கோடன் ஐயா வணக்கம். என் பெயர் தேன்மொழி, IT engineer. 26ஆம் தேதி தாங்கள் நடத்திய பயிற்சியில் கலந்து கொண்டேன். ஏற்றுமதி இறக்குமதி குறித்த பயனுள்ள எல்லா செய்திகளையும் தாங்கள் எங்களிடையே கூறியது மிக பிரமாதமாக இருந்தது. முதலில் அதற்கு நன்றி. தங்களின் பழுத்த அனுபவத்தால் வங்கியில் ஏற்றுமதியில் கற்றுக்கொண்டவைகளை மற்றவர்கள் பயன்பெறும் விதத்தில் அக்கறையுடன் நடத்தி வரும் தங்களின் பயிற்சி வகுப்புகள் மட்டுமின்றி சமுதாயத்திற்கு தாங்கள் செய்து வரும் ஒரு அரிய சேவையாகும். தங்களுக்கு என் பாராட்டுக்கள். நன்றி, வணக்கம். அப்புறம் அவங்க சில கேள்வியெல்லாம் கேட்டாங்க. அம்மா வந்து ஈரோட்டில் இருக்காங்க, அம்மாவும் நானும் பார்ட்னர்ஷிப் ஆரம்பிக்கலாமா இல்லை ப்ரைவேட் லிமிடெட், அதுக்கெல்லாம் வழி சொன்னேன் நான். அங்கே நீங்கள் ஐ கோடு வாங்கிக்கிட்டு சென்னையில் அம்மா அங்கே பண்ணிக்கலாம். அதெல்லாம் இந்த மாதிரி தான் நிறைய பேர் இதெல்லாம் தெரியாதனால தான் பல பேர் பயப்படுறது. ஏன்னா இதில் சட்டத்திட்டங்கள்லாம் நிறையா ப்ரோப்ரேட்டர்னா என்ன மாதிரி ஆரம்பிக்கிறது, சட்டப்படி என்ன பண்ணணும், பார்ட்னர்ஷிப்னா என்ன பண்ணணும், பிரைவேட் லிமிடெட் கம்பெனினா என்ன பண்ணணும், இந்த விவரங்கள்லாம் தெரியாதனால தான் பயந்து போய் இது பெரிய சிக்கல் சிரமம்னு நினச்சிட்டு இருக்காங்க.
நிறைய இருக்குது.
அதை பூரா ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் தெளிவான முறையில் சொன்னதுனால தான் எல்லாரும் திருப்தியோட போகிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஏற்றுமதியை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனம் செலுத்தணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதாவது ஒரு ஏற்றுமதியாளர் இங்கிருந்து இறக்குமதியாளர்கள் ஒரு பொருளை அனுப்பும்போது அவரும் அங்கே ஐ கோடு பெற்றிருக்கணும். எந்த நாட்டுக்கு நம்ம பொருளை அனுப்புகிறோமோ அந்த நாட்டினுடைய மொழியிலேயே அது அந்த அதாவது நம்ம அனுப்பக்கூடிய பொருள் மேல வந்து அந்த அச்சிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுவீங்க.
ஆமாம் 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 ஆமாம். பேக்கேஜ் எல்லாமே அதாவது சின்ன சின்ன விஷயம்னு தான் நிறைய பேர் ஒதுக்கி இருக்காங்க.
அவங்களுடைய மொழியிலேயே அச்சிட வேண்டும் சொல்லுவீங்க.
அதுதான் தமிழில் நம்ம முன்னோர்கள் வந்து மகா புத்திசாலிகள்.
ம். ம்.
சிறு துரும்பும் பல் குத்த உதவும்பாங்க, சிறு துளி பெருவெள்ளம்பாங்க. நீங்கள் உலகத்தை வென்ற நெப்போலியன் என்ன சொல்கிறான்னு அவனுடைய வாழ்க்கை வரலாறை படித்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களோட கவனம் செலுத்துவாராம்.
ம்.
அதாவது இப்போ ஒரு 1000 குதிரை படைகள் போகுது அப்படின்னா அந்த குதிரைகளுக்கு உண்டான லாடங்கள் இருக்கு இல்லையா, அந்த லாடங்கள்லாம் எடுத்து வச்சுட்டே என்னென்னா இவர் தான் செக் பண்ணுவாராம்.
ம். ஆ.
யாரோ பார்க்கட்டும்னு போகிறதில்ல. ஏன்னா ஒரு இதில் ஒரு இது சொன்னால் ஒரு குதிரை ஒரு பகுதி ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அது ஒரு தடவை அந்த அந்த பல முறை ஜெயித்த ஒரு அணி வந்து தோத்துருச்சு. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா ஒரு குதிரைக்கு ஒரு லாடம் அடிக்க மறந்துட்டாங்க.
ம். ம்.
அதனால சின்ன சின்ன விஷயம் வள்ளுவர் அதை தான் அற்புதமாக சொல்கிறாரு.
ம்.
உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னம் உடைத்துங்கிற அவ்வளோ பெரிய தேரை தாங்கி நிற்கிறது சக்கரம் கிடையாது, சரிங்களா?
ம்.
அந்த ஒரு சின்ன இரும்பு ஆணி அதுதான்.
ம்.
அதே மாதிரி தான் சின்ன விஷயம்னு எதுவுமே நான் என் பயிற்சியில் அதுதான் சொன்னேன். சின்ன விஷயம்னு எதுவுமே அலட்சியப்படுத்தாதீங்க. சின்ன விஷயத்துக்கும் கவனம் செலுத்துங்க, பெரிய விஷயத்துக்கும் கவனம் செலுத்துங்க. அப்போ தான் இதில் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்ட்டு.
அதாவது ஏற்றுமதி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, பொதுவா வந்து எல்லோருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஏற்றுமதியில நம்ம ஈடுபடும்போது அதிக கவனம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுவும் ECGC நிறுவனமும், காப்பீடு நிறுவனத்தில வந்து ஒருவர் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பொருளை ஏற்றுமதி செய்றார், அந்த அளவுக்கு நம்ம காப்பீடு எடுத்தால் போதுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எந்த அளவுக்கு காப்பீடை வந்து அவர்கள் எடுக்க வேண்டும்? அத பத்தி சொல்லுங்க.
ECGCங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகன்னு சொல்லுவோம். உலகம் பூரா எல்லா நாடுகளையும் இந்த எக்ஸ்போர்ட் இதுக்கு வந்து பேரே பேமெண்ட் இன்சூரன்ஸ்னு சொல்லுவோம்.
நீங்கள் எல்ஐசி எடுத்தீங்கன்னா லைஃப் இன்சூரன்ஸ், உடம்புக்கு ஏதாச்சும் கோளாறு ஆச்சுன்னா அந்த இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் வாங்கிக்கலாம். வண்டிகளுக்கு 2 வீலர் 4 வீலருக்கு எடுத்தீங்கன்னா வெஹிக்கிள் இன்சூரன்ஸ், வண்டி ஏதாச்சும் டேமேஜ் ஆச்சு திருடு போச்சு அதுனா அதை வாங்கி. இது வந்து நீங்கள் அனுப்பக்கூடிய பொருள் இருக்குது, வெளிநாட்டுக்கு போகுது, அந்த பொருளுக்கு ஏதாச்சும் அந்த ஆள் பணம் கட்டலைன்னா பொருளை இந்தியாவுக்கு கொண்டு வந்து அந்த செலவை நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஒன்று நம்பர் 1. இதுக்கு பேர் தான் பையர்ஸ் ரிஸ்க்குன்னு சொல்லுவோம். அடுத்து ஒரு நாட்டுக்கு அனுப்புகிறீங்க, அனுப்பும்போது அந்த நாட்டில் அதுக்கு தடை பண்ணிடுறாங்க, இல்லைன்னா அந்த நாட்டில் உள்நாட்டு கலவரம் வந்துடுது, அங்கே அந்த பொருளை நீங்கள் இந்தியாவுக்கு கொண்டு வர முடியாது. அப்போ பொருளுக்கு பொருள் நஷ்டமாகுது, பண நஷ்டமாகுது. அதுக்கு பேர் கண்ட்ரி ரிஸ்க் அல்லது பொலிட்டிக்கல் ரிஸ்க்குன்னு சொல்லுவோம். இப்போ முதல்ல நீங்கள் இப்போ அனுப்புறதுக்கு 20,000, கொண்டு வரதுக்கு 40,000, 40,000 2,000 கட்டி இதில் வாங்கிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 40 லட்சம் 50 லட்சம் 60 லட்சம்னா அதை இசிஜியில் 2000 கட்டி 40 லட்சம் வாங்கிக்கலாம். இந்த வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இறக்குமதியாளர் நல்லவரா கெட்டவரான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு இது இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். இதில் தான் நிறைய பேர் ஏமாந்து போயிடுவாங்க. இப்போ இதுலேயே நானே இறக்குமதியாளரை கண்டுபிடிக்கிற 20 வழிகள் இருக்கேன், அதுலேயே கீழே கொடுத்துருக்கேன். எந்த சோர்ஸ்லேருந்து உங்களுக்கு இறக்குமதியாளருடைய முகவரி கிடைச்சாலும் அவங்க போய் இறக்குமதியாளருடைய நல்லவரா கெட்டவரான்னு தெரியாமல் அனுப்பவே அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிவிடுவேன் நான். அதுதான் முக்கியமானது.
சரி, நீங்க இப்ப சொல்லியிருந்தீங்க, ஒரு மகள் வந்து கேட்டிருந்தாங்க, நானும் என் அம்மாவும் சேர்ந்து கூட்டாக வந்து இந்த தொழிலை தொடங்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்ப எப்பவுமே சொல்லுங்க, ஒரு தனி நபராக இந்த தொழிலை தொடங்குவதை விட இருவர் சேர்ந்து தொடங்கலாம். அது மட்டும் இல்லாம விவசாயிகள் கூட்டாக சேர்ந்து வந்து ஏற்றுமதி தொழிலை தொடங்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஒரு தனிநபராக இந்த தொழிலை தொடங்குவதற்கும் கூட்டாக சேர்ந்து இந்த தொழிலை தொடங்குவதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அது சம்பந்தமான வழிமுறைகள் வித்தியாசப்படுமா?
ஆமாம், அதாவது தனிநபர்னா நீங்கள் ஆளினால் நீங்கள் தான், நீங்களே ப்ரோப்ரேட்டர் ஆரம்பித்து பண்ணிக்கலாம். 2 ரப்பர் ஸ்டாம்ப் பண்ணிட்டு பண்ணலாம். அதில் லாபம் வந்தால் எல்லாத்துக்கும் பொறுப்பு நீங்கள் தான், நீங்கள் எல்லா வேலையும் நீங்கள் தான் பண்ணணும். ஆள் பலம் இருக்குது, எங்களுக்கு ஒரு 4 பேர் 5 பேர் இருக்கோம், எங்கள்கிட்ட பண வசதியும் கொஞ்சம் இருக்குது, நாங்கள் நல்லா சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் பார்ட்னர்ஷிப்னு சொல்லுவோம். அதுக்கு மினிமம் 2 பேர், மேக்ஸிமம் 20 பேர். பேங்கிங் பார்ட்னர்ஸ்னால் 10 பேர், நான் பேங்கிங்னா 20 பேர். அதில் நீங்கள் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு 30 லட்ச ரூபா, அவர் ஒரு 20, இன்னொருத்தர் ஒரு 10, இன்னொருத்தர் 5, இந்த மாதிரி ஒரு 4 மினிமம் 2 பேர் தான் ஆரம்பிக்கலாம். அதுக்கு என்ன மாதிரி சட்டத்திட்டங்க, பார்ட்னர்ஷிப் டீடு போடணும், சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணணும். நாளைக்கு நஷ்டம் வந்தாலும் லாபம் வந்தாலும் என்ன தொகை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதை பிரிப்பாங்க, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான். அதே மாதிரி பிரைவேட் லிமிடெட் கம்பெனியும்.
சரி, தொடர்ந்து பேசலாம். ஒரு நேயர் இருக்காங்க. மக்கள் வணக்கம். மக்கள் வணக்கம், தொடர்புல இருக்கீங்க, உங்க பெயர் சொல்லுங்க, எந்த பகுதியில இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ.
சொல்லுங்க ஐயா, உங்க பெயர் சொல்லுங்க.
என் பேர் ஸ்ரீனிவாசுங்க.
ஐயா கிட்ட உங்க கேள்வி கேளுங்க.
சொல்லுங்கய்யா.
ஹலோ.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
என் பேர் ஸ்ரீனிவாசுங்க.
சொல்லுங்க.
இப்போ வந்து நான் மலேசியாவுக்கு இது ஆனியன் எக்ஸ்போர்ட் பண்ணோம், பெங்களூர் ஆனியனா. அது எங்க கான்டாக்ட் பண்றது சார்?
என்ன இப்போ வர்ற 2ஆம் தேதி, பிப்ரவரி 2ஆம் தேதி சென்னையில் ஒரு நாள் பயிற்சி இருக்குது sir. Hotel Victoria, Kenneth Lane, opposite Egmore railway station. அங்கே காலையில் 9லேருந்து 6 மணி வரைக்கும் என்னுடைய ப்ரோக்ராம் நடக்கும். ஒரு கம்பெனிக்கு ஏற்றுமதி நிறுவனத்துக்கு எப்படி பேர் செலக்ட் பண்ணுறதுலேருந்து கப்பல் அனுப்புகிற வரைக்கும் எல்லா விவரங்களையும் அங்கேயே சொல்லிவிடுவேன். அங்கே கவனமாக கேட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் மலேசியாவுக்கு மாதிரி எந்த நாட்டுக்கு என்ன பொருள் வேணாலும் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை அனுப்பலாம் நீங்கள்.
சரியா, மிக்க நன்றி அழைத்ததுக்கு. ஐயா, வரும் வாரங்களில் நம்மளோட பயிற்சி வகுப்புகள் எங்கெங்கெல்லாம் இருக்கு, நம்ம பயிற்சி வகுப்புகளோட சிறப்பு அம்சங்கள் பற்றி நேயர்களுக்கு சொல்லுங்க.
வரும் வாரங்களில் இப்போ பிப்ரவரி 2ஆம் தேதி சென்னையில் இருக்க ஒரு நாள் அந்த ஹோட்டல் விக்டோரியா கென்னட்ஸ் வந்து ஆப்போசிட் எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன். காலையில் 9லேருந்து 6 மணி வரைக்கும். அதுதான் நான் சொல்கிறேன்ல, கவனச்சிதறல் இருக்காமல். ஏன்னா இது பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில். தமிழ்நாட்டில் நடக்கிற நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நேரத்தை வீணாக்குவதும் பணத்தை வீணாக்குகிற நிகழ்ச்சியில் தான் இருக்குது, சரிங்களா? அது மாதிரி இதில் வந்து கவனத்தோடு இருந்தால் தான் வெற்றிகரமாக பண்ண முடியும், லாபகரமாக பண்ண முடியுங்கிற நோக்கத்தில் வர்றவங்களை எல்லாத்தையும் செல்லை ஆஃப் பண்ண சொல்லிவிடுவேன். அந்த மாதிரி பண்ணிவிட்டு முதல்ல நிறுவனத்துக்கு பேர் வைக்கிறது எப்படி, அது அப்புறம் இதுக்கு வந்து பேன் கார்டு எப்படி வாங்குறது, அதாவது இப்போ இதில் ப்ரோப்ரைட்டர் பார்ட்னர்ஷிப் லிமிடெட் கம்பெனி. இப்போ பேன் கார்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 3ஆம் தேதியிலேருந்து புதுசாக government of India income tax டிபார்ட்மெண்ட்லேருந்து announce பண்ணியிருக்காங்க. இனிமேல் நீங்கள் பேன் கார்டு வாங்குறதா இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுடைய வீட்டு முகவரிக்கும் ஒரிஜினல்லாம் கொண்டு போகணும், சரிங்களா? 96 ரூபாய் இருந்தது இப்போ 105 ரூபாய். இந்த மாதிரி நான் அப்டேட்டாக எல்லாமே பண்ணி கொடுத்து அவங்களுக்கு சொல்லுவேன். அதனால் அந்த பேன் கார்டு வாங்குறது எப்படி என்னங்கிறத சொல்லுவேன். அப்புறம் இதுக்கு இது proprietor partnership PAN card, current account எங்கெங்கே ஓப்பன் பண்ணுறது நானே பேங்கில் கொடுத்துருக்கேன். அப்புறம் இதுக்கு ஐஇ கோடு வாங்குறது எங்கெங்கே, மதுரை, சென்னை, கோயம்புத்தூர், புதுச்சேரி. அந்த ஃபார்மே நானே கொடுத்து என்கிட்ட பயிற்சி எடுக்கிறவங்க கரெக்டாக 3 நாள் 4 நாளில் வாங்கிடுறாங்க. கால்லாம் வேறு செலவே கிடையாது. ஐஇ கோடு வாங்கின பின்னாடி இறக்குமதியாளர்களை எப்படி கண்டுபிடிக்கிறது, அவங்களுக்கு வந்து கடிதங்கள் எழுதுறது எப்படி, அவங்களுக்கு கேட்லாக் அனுப்புறது எப்படி, நானே ஒரு 10-20 கேட்லாக்கு மாடல் காட்டி இப்படியெல்லாம் பண்ணினா தான் தொடர்பு கொள்வது நல்லது அப்படின்னு கான்டாக்ட் பண்ண பின்னாடி அவர் சாம்பிள் கேட்பார். சாம்பிள் எவ்வளோ அனுப்புறது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சின்ன சின்ன விஷயங்களில் கூட நஷ்டம் வருங்கிறது. அந்த சாம்பிள் அனுப்பிச்சு ஒருத்தர் 4.5 லட்ச ரூபா போச்சு, இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் சொல்லிவிடுவேன் நான். அப்புறம் சாம்பிள் அனுப்பிச்ச பின்னாடி அவர் அதில் விலை கேட்பார். எஃப்ஓபின்னா என்ன, சிஎன்எஃப்னா என்ன, சிஐஎஃப்னா என்ன, இதுவும் போன. ஏன்னா விலை, அதாவது நிறைய பேருக்கு தெரியும், விலை சொல்ல தெரியாதனாலே நிறைய பேருக்கு இறக்குமதியாளரோட தொடர்பு கொள்ள இதெல்லாம் முக்கியமானதை தெரிஞ்சுக்க. விலை சொல்கிறது தான் முக்கியமானது. ப்ரொஃபார்மா இன்வாய்ஸ்னு கேட்பாங்க. அந்த விலை சொன்ன பின்னாடி எவ்வளோ வேணும், 10,000 ஒரு டன்னா அவங்க. அதுக்கு பிறகு அது சொன்ன பின்னாடி நீங்கள் அவர்கிட்ட பணம், இந்த பொருளுக்கு உண்டான பணத்தை எப்படி அனுப்ப போகிறீங்கன்னு நீங்கள் தான் கேட்கணும். ஏற்றுமதியாளர் அட்வான்ஸ் அனுப்புகிறீங்களா, லெட்டர் ஆஃப் கிரெடிட் அனுப்புகிறீங்களா, DP document seconds payment cash அனுப்புகிறீங்களா, அது இல்லை கடன் கேட்குறீங்களான்னு இந்த 3 4 முக்கியமானது. ஏற்றுமதியில் நஷ்டத்தில் இதுதான் ஒரு பெரிய புதைகுழின்னு சொல்லுவேன். இதெல்லாம் விவரமாக தெளிவாக சொன்ன பின்னாடி இதுக்கு வந்து அவர் ஆர்டர் அனுப்புவார், இல்லை எல்சி அனுப்புவார். இதை கொண்டு போய் பேங்க்கில் கொடுத்தீங்கன்னா 2 விதமான லோன் இருக்குது, ப்ரீ ஷிப்மெண்ட், போஸ்ட் ஷிப்மெண்ட். கப்பல் ஏற்றும் முன் பெருங்கடன் வசதி, கப்பல் ஏற்றிய பின் பெருங்கடன். இந்த கடனை, இந்த சாங்ஷனை வாங்கிட்டு இதுக்கு இன்சூரன்ஸ் இப்போ கேட்டீங்க இல்லையா, எக்ஸ்போர்ட் கிரெடிட் கேரண்டி கார்பரேஷன் தமிழ்நாட்டில் 8 இடத்துல இருக்குது. இது கர்நாடகாவில் 2 இடத்துல, ஆந்திராவில் 2 இடத்துல, கேரளாவில், இங்கே தமிழ்நாட்டில் மொத்தம் 8 இடத்துல இருக்குது. அங்கே போய் எடுத்துக்கிட்டு இசிசி 2000 ரூபா கட்டி பாலிசி எடுத்துக்கிட்டு அந்த இறக்குமதியாளரை நல்லவராக கெட்டவரான்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எங்கெங்கே போய் என்னென்ன பொருள் வாங்குறது, அரிசி வாங்குறதா இருந்தால் எங்கே, புளி மஞ்சள் வாங்குறதா இருந்தால், மிளகாய் வாங்குறதா இருந்தால், வெங்காயம் வாங்குறதா இருந்தால், டிஷர்ட் வாங்குறதா இருந்தால், ஒவ்வொரு பொருளுக்கும் எந்தெந்த இடம் மலிவாக இருக்குது, தரமாக இருக்குங்கிறத சொல்லிவிடுவேன். அதுக்கு பிறகு இப்போ இது எப்படி பேக் பண்ணுறது, வைக்கிறது, இது கப்பலில் அனுப்புகிறதா விமானத்தில் அனுப்புகிறதா, இது அப்புறம் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் என்ன, இன்வாய்ஸ்னால் என்ன, பேக்கிங் லிஸ்ட்லாம் என்ன, ஷிப்பர்ஸ் பில்னா என்ன, பில் ஆஃப் லேடிங், எல்லா விவரமும் ஆனா முதல் அக்கானா வரைக்கும் சொல்லிடுவேன். ஸோ 9, 9:30க்கு ஒன்றும் தெரியல ஒன்றும் தெரியலன்னு ஃபோனில் கேட்டு நேராக வந்து உட்காந்தவங்களும் போகும்போது என்னன்னு கேட்டால் எல்லாரும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு அந்த ஒரே நாளையில் எல்லா விவரங்களும் தெரிஞ்சுட்டு நாங்கள் போய் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆரம்பித்து பண்ணுறோம் அப்படின்னு எல்லாரும் கையெடுத்து கும்பிடுறவங்க, பாராட்டுறவங்க, வைக்கிறவங்க. இதுதான் இந்த ஒரு நாள் பயிற்சியில் எனக்கு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய பரிசு.
சரி, தொடர்ந்து பேசலாம். ஒரு நேயர் இருக்காங்க. மக்கள் வணக்கம்.
சார் வணக்கம் சார், நான் பிரபு கரூர் வேளாண்மை பேசுறேங்க சார்.
ஐயா கிட்ட உங்க கேள்வி கேளுங்க ஐயா.
சொல்லுங்கய்யா.
சார், இப்போ நம்ம எப்படி சார் பையரை கண்டுபிடிக்கிறது? இப்போ வந்து நம்ம இங்கே கரூர்ல இருக்கேன், இப்போ எப்படி சார் பையரை கண்டுபிடிக்கிறதுங்க சார்?
கரூரில் அதுதான் 20 வழிகள் கொடுத்துருக்கேன் சார் இறக்குமதியாளர்களை கண்டுபிடிக்கிறதுக்கு. உங்கள் கரூரில் it is a home டெக்ஸ்டைல்ஸ்னு சொல்கிறோம். இன்றைக்கி இப்போ 10,000 20,000 கோடிக்கு மேலே பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் வழி இருக்குது சார். எல்லாம் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கா? கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கா உங்களுக்கு?
கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குங்க சார். நான் இப்போ அக்ரிகல்ச்சர் லைன்ல எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு இருக்கேங்க சார். டெக்ஸ்டைல் ஃபீல்டில் தான் நிறைய பேர் இருக்காங்க.
எல்லா பொருள்
டெக்ஸ்டைல் ஃபீல்டில் நிறைய பேர் இருக்காங்க சார். நான் இப்போ அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் ஏதாவது எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு இருக்கேங்க சார்.
வேளாண் பொருட்கள் ஏற்றுமதியில ஈடுபடலாம்.
எல்லா பொருளும் போகுது. 450 பொருள்கள் போகுது, வேளாண் பொருள்கள் போகுது. மொத்தத்தில் இந்தியாவிலேருந்து ஒரு 12,500 பொருள் போகுது. அது எந்தெந்த பொருள் யாரை கேட்குறாங்களோ அதெல்லாம் இப்போ கண்டுபிடிக்கணும். நீங்கள் எப்படி இறக்குமதியாளர்களை கண்டுபிடிக்கிற 20 வழிகள் நானே கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? நெட்டில் உட்காந்து கண்டுபிடிங்க. அவர் என்ன என்கிட்ட பயிற்சி எடுத்தவங்க இன்றைக்கி எல்லோரும் இதை போட்டிருக்கேன் பாருங்கள். இது அரிசி அனுப்புகிறாங்க, புளி அனுப்புகிறாங்க, உங்கள் டிஷர்ட் அனுப்புகிறாங்க, பிளாஸ்டிக் அனுப்புகிறாங்க, என்ஜினியர் அனுப்புகிறாங்க, தலைமுடி அனுப்புகிறாங்க, ஆக்சைடு அனுப்புகிறாங்க, எல்லா பொருளும் அனுப்புகிறாங்க. நீங்கள் உட்காந்து கண்டுபிடிக்கணும். எல்லாத்துக்கும் வழி இருக்குது. சரிங்களா? முறையாக சரியாக பண்ணால் இது லாபகரமான தொழில். If you do export professionally you will not incur any loss. அதனால தான் எல்லோரும் என்கிட்ட பயிற்சிக்கு வர்றாங்க. விவரமாக தெளிவாக முறையாக சரியாக சொல்லித்தரதுனால தான் எல்லோரும் வர்றாங்க, நல்லா பண்ணுறாங்க. நல்லா நீங்களும் அதே மாதிரி வாங்க, நல்லா பண்ணலாம்.
சரியா, மிக்க நன்றி அழைத்ததுக்கு. இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க இறக்குமதியாளரை கண்டுபிடிப்பதற்கான 20 வழிகள் நம்ம புத்தகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்
அது மட்டும் இல்லை, மற்றும் ஒரு வழியும் இருக்குது. நம்ம பயிற்சிக்கு வருபவர்களுக்கு வந்து ஒரு இணையதளம் வந்து மிக குறைந்த விலையில வந்து அவங்க வந்து இணையதளம் வந்து செய்து தரதா நீங்கள் சொல்லிங்க. அலிபாபா என்ற நிறுவனத்தில் வந்து நம்ம பதிவு செய்வதற்கு வந்து அதிக கட்டணம் இருந்தது.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் நம்ம பயிற்சி மூலமாக போகும்போது அவங்களுக்கு அந்த கட்டணம் குறைவாக இருக்கிறது.
குறைவாக இருக்குது.
அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது தேடுதல் இருக்கணும், தேடுதல் இருக்கணும். நீங்கள் தேன் கூட்டுக்கு போகாமல் தேன் எடுக்க முடியாது. சரிங்களா? கொஞ்சம் ரிஸ்க்கு தான் இது. இப்போ சோம்பேறியில் இருக்கக்கூடாது நீங்கள். அதாவது கப்பல் பயணத்துக்கு ஆழமான தண்ணி இருந்தால் தான் கப்பல் பயணம் பண்ண முடியும்.
ம்
அந்த மாதிரி நீங்கள் முயற்சி இப்போ ஏற்றுமதி பண்ணணும், நான் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அந்த வழிகள்லாம் போகணும் நீங்கள். அப்போ தான் எளிய முறையில் கிடைக்கும். எதுவுமே கடினம் கிடையாது. ஆனால் ரிஸ்க்கு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. இறைவனுடைய படைப்பில் தான் அது.
ம்
நீங்கள் காட்டு பூக்களை யாரும் விரும்புறதில்ல, ரோஜாக்களை ஏன் விரும்புகிற? முள் இருந்தாலும் கூட ஒரு அதனுடைய மனமே தனி இது. அதே மாதிரி தான் இதுலேயும் அதே மாதிரி.
ம் ம் ம்
சரிங்களா? இப்போ நீங்கள் தேன் கூட்டுக்கு போய் தேன் கூட்டுனா தேன் கடிக்க வைக்கணும்னு பயந்தீங்கன்னா அங்கே தேனை சுவைக்க முடியாது, சாப்பிட முடியாது.
ம்.
அதே மாதிரி எக்ஸ்போர்ட்டில் கொஞ்சம் சிரமப்படணும், கொஞ்சம் சிரமப்படணும், கொஞ்சம் தியாகம் பண்ணணும்.
ம். ம்.
உங்கள் நேரத்தையும் காலத்தையும் வீணாகக்கூடாது. இதில் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும்.
அது நீங்க எப்பவுமே சொல்லுவீங்க, ஏற்றுமதியை பொறுத்த வரைக்கும் 4 விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லுவீங்க. 4 விஷயங்கள் பத்தி சொல்லுங்க.
அந்த 4 ஒன்று வாட்டர் ரிஸ்க்கு ஒன்று இருக்குது, அப்புறம் buyers risk, country risk, currency risk.
ம். ம்.
இந்த ரிஸ்க்கு தான் ஏற்றுமதியிலேயே சிரமங்களானது. இதெல்லாம் எப்படி இதுக்குண்டான பாதுகாப்பை எப்படி எடுத்துக்கிறதுன்னு முழு அதுதான் சொல்லுவேன். 9 மணிக்கு வரும்போது பயந்து போய் குழப்பத்தோட தயக்கத்தோடு இருப்பாங்க. 5:30 மணி 6 மணிக்கு போகும்போது எல்லாருக்கும் இந்த ரிஸ்க்கை பற்றி பாதுகாப்புன்னா தைரியத்தோடு நானே கேட்பேன், நீங்கள் இப்போ குழப்பத்தோடு இருந்தீங்க, இப்போ நீங்கள் தைரியமாக பண்ணுவீங்களா துணிச்சலாக பண்ணுவீங்கன்னா, நான் எல்லாரும் ஏகோபித்த குரலில் நாங்கள் துணிச்சலாக தைரியமாக பண்ணுவோம் அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க செய்திகளை வரும். நாங்கள் ஆடுறோம் 10 லட்சம் அனுப்பிச்சிட்டோம், 20 லட்சம் அனுப்பிச்சோம், 30 லட்சம் அனுப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது ஆமாம்
ம். சரி, நீங்க இப்ப சொன்னீங்க, அதாவது நம்ம பயிற்சியினுடைய கடைசி பகுதியில நீங்க சொல்லுவீங்க, இந்த பொருளை வந்து நம்ம விமானத்துல அனுப்புறதா அல்லது கப்பல்ல அனுப்புறதா அப்படின்றதையும் நம்ம சொல்லி தருவோம்னு சொல்லுவீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படி இருக்கும்போது புதிதாக வரக்கூடிய ஏற்றுமதியாளர் வந்து இறக்குமதியாளர்களுக்கு ஒரு பொருளை அனுப்பும்போது யார் தீர்மானிப்பாங்க இந்த பொருளை வந்து கப்பல்?
அவர் தான் இறக்குமதியாளர் தான். அவர் என்ன சொல்கிறாரோ அதில் தான் அனுப்பணும். 95% கப்பலில் போகுது, 5% தான் விமானத்தில் போகுது.
ம். ம்.
அழுகக்கூடிய பொருள் பூரா அது அழுகக்கூடிய பொருள்களுக்கு எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லுவேன்.
ம். ம்.
இன்றைக்கி கூட ஒருத்தர் கேட்டார், அவர் 50% அனுப்புகிறேன்றாரு, 10 லட்ச ரூபாய்க்கு வெங்காயமும் காய்கறி என்ன முழுவதும் வரணும். அதே மாதிரி அன்றாட விலை, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்லுவேன். அதனால தான் இப்போ என்கிட்ட பயிற்சி எடுத்த ஒருத்தர் கூட என்ன உங்கள்கிட்ட பயிற்சி எடுத்து 100 ரூபா நஷ்டம்னு சொன்னது கிடையாது.
ம். ம்.
இப்போ சில பேர் போன வாரம்லாம் ஒருத்தர் வந்து ஐயு குடும்பத்தில் வாங்கி எனக்கு 7 லட்ச ரூபா என்னமோ நஷ்டம்னாரு. இந்த பேமெண்ட் மெத்தடெல்லாம் எனக்கு தெரியல அப்படின்னாரு.
ம். ம்.
என்ன யாரையுமே நான் நஷ்டத்துக்கு ஆளாக்க மாட்டேன், பணக்காரர்களாக்குறது தான் என்னுடைய வேலையே இதுதான்.
ம்.
ஆமாம்.
சரியா, வரும் வாரங்களில் நம்மளோட பயிற்சி வகுப்புகள் எங்கெங்கெல்லாம் இருக்குங்க?
வரும் வாரங்களில் அதுதான் 22 பிப்ரவரி 2ஆம் தேதி சென்னையில் hotel Victoria, Kenneth Lane, opposite Egmore railway station. February 9ஆம் தேதி அந்த தென் மாவட்ட மக்களுக்காக மதுரையில் போட்டிருக்கேன், hotel Royal Court, opposite Madurai railway junction. அங்கேயும் 9லேருந்து 6 மணி வரைக்கும் தான். அங்கே கவனமாக கேட்குறது தான் எல்லாரையும் நான் சொல்லுவேன். அது அதாவது சும்மா கடனுக்கு பண்ணுற ஆள் கிடையாது. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கடமையை செஞ்சீங்கன்னா வெற்றி நிச்சயம், கடனுக்கு பண்ணீங்கன்னா தோல்விதாங்கிற அடிப்படையில் நானே தான் if you take life seriously life will take you serious. அதே மாதிரி என்னுடைய பயிற்சி வகுப்புகளை நானும் ஒரு நிமிஷத்தை கூட வீணாக்க மாட்டேன், வர்றவங்களையும் வீணாக்க விட மாட்டேன்.
சரியா, உங்கள் மின்னஞ்சல் முகவரி, தொலைபேசி நேயர்களுக்காக.
தொலைபேசி வந்து 98 404 36 250, 98 404 36 250. மின்னஞ்சல் ramexpoconsult@gmail.com, இன்னொன்று superexpo@yahoo.com. மின்னஞ்சல் கொடுக்குற நண்பர்கள் கீழே அவங்க தொலைபேசி என்ன கொடுத்தாங்கன்னா நானே என் சிஸ்டத்தில் உட்காந்து அவங்களுக்கு அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு பதில் சொல்லிவிடுவேன் நான்.
சரியா, எல்லோருமே ஏற்றுமதி துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொண்டு எப்படி வெற்றி பெறுவது போன்ற நேரது கேள்விகளுக்கும் எனது கேள்விகளுக்கும் பதிலளிச்சிங்க. அதுக்கு மிக்க நன்றி.
அதாவது என்னுடைய வங்கி அனுபவங்களை, தொழில் அனுபவங்களை, ஏற்றுமதி அனுபவங்களை மக்களிடையே பகிர்ந்து கொண்டு வாரந்தோறும் மாதந்தோறும் பல புதிய புதிய ஏற்றுமதியாளர்களை உருவாக்குவதற்கு வாய்ப்பளித்த மக்கள் தொலைக்காட்சிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. உங்களுடைய நோக்கம் மண் பயனுற வேண்டும், என்னுடைய நோக்கம் மக்கள் பயன்பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. இன்றைய திரைக்கடலோடு நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் உங்கள் எல்லாரும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சக்கரவர்த்தி. நன்றி, வணக்கம்.
Varun, Varun, Varun sir, நேத்து காஞ்சிபுரத்துக்கு பணம் அனுப்பணுமே, அனுப்பிட்டீங்களா?
ஆ.
ஆ, well done. நேத்து பணம் அனுப்பல, இன்னைக்கு பேங்க் ஹாலிடே, நாளைக்கு சண்டே. Grow up.
அனுப்பியாச்சு.
என்ன?
ஆ, பணம் அனுப்பியாச்சு. பேங்க் லீவ் தான், ஆனா ஃபோன் இருக்கு.
Thank you Varun sir.
அறிமுகம் ஏர்டெல் மணி. பணம் அனுப்புங்கள், ரீசார்ஜ் செய்யுங்கள், பில் செலுத்துங்கள். டைரக்டா மொபைல்ல இருந்து. கால் 400 சிம்பிள்.
சூப்பர்.
நான் தானே?
ஆஹா, நான் வாங்கின ஆனந்த் பனியன் சொன்னேன். ஏய், இது அப்பா பனியன்.
அணிந்து மகிழுங்கள் ஆனந்த் சுகமான உள்ளாடை.
The limited edition Chevrolet Enjoy.
Chevrolet, find new roads.
உலகத் தமிழர்களின் இல்லத்திரை மக்கள் தொலை.